Hi friends, welcome to Malathi kitchen. இப்போ என்ன சமைக்கலாம் பார்க்கலாங்க. ரசம், சேமக்கிழங்கு, எண்ணெய் பதை. சிம்பிளான சமையல் தான். பெரிய நெல்லிக்காய் அளவு லெமன் ஊற வச்சு, புளி ஊற வச்சு உப்பு போட்டு கரைச்சி வச்சுருக்கேன். 3 தக்காளி அரைச்சி வச்சுருக்கேன். சேமக்கிழங்கு ஒரு விசில் வேக வச்சு கட் பண்ணி வச்சுருக்கேன். புளி பெரிய நெல்லிக்காய் அளவு உப்பு போட்டு கரைச்சி வச்சுருக்கேன். இது ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். சேமக்கிழங்கு கடாயை காயட்டும். ரசத்துக்கு தேவையானது இது பண்ணிக்கலாம். முதல்ல சேமக்கிழங்குக்கு புளி கரைச்சி வச்சுருக்கோம்ல, அது மஞ்சத்தூள் அரை ஸ்பூன் போட்டுடலாம். 2 ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் போட்டுடலாம். ஏற்கனவே புளி உப்பு போட்டு கரைச்சி வச்சுருக்கேன். பெரிய நெல்லிக்காய் அளவு. அதை நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு சேமக்கிழங்கு வேக வச்சதுலேயே ஊற்றி கலந்து மிக்ஸ் பண்ணிடலாம். ரசம் சாப்பாடுக்கு சேமக்கிழங்கு எண்ணெய் பார்த்தா ரொம்ப நல்லாயிருக்கும். ஃபேன் காஞ்சிட்ருக்கு. ஃப்ரைங் பேனில் இதை எல்லாம் மிக்ஸ் பண்ணி வச்சது அதில் போட்டுடலாம். அது செவக்கட்டும். அதுக்குள்ளே ரசம் ரெடி பண்ணிடலாம். பெரிய நெல்லிக்காய் அளவு புளி ஊற வச்சு வச்சுருக்கேன். உப்பு போட்டு 3 தக்காளி அரைச்சி வச்சுருக்கேன், அதை ஊற்றிடலாம். மிக்சி ஜாரில் தண்ணி குலுக்கி ஊற்றிடலாம். ரசப்பொடி 2 ஸ்பூன், அதிலே காரம் எல்லாமே இருக்குது. ஏற்கனவே ரசப்பொடி லிங்க்கு இருக்குது மாலதி இதில் போய் பாருங்கள், மாலதி கிச்சனில். கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டுறேன். இதெல்லாம் போட்டு கலந்துடலாம். கடாய் காயுது. அதில் கடுகு, 2 காஞ்ச மிளகா, பெருங்காயம் ஏற்கனவே இந்த ரசப்பொடியில் போட்டிருக்கேன். இப்போ கொஞ்சோண்டு பெருங்காயம் போட்டுக்கலாம். பூண்டு ஒரு 7-8 பல் தட்டி போட்டுக்கலாம். பெருங்காயம் போட்டு வதங்கிச்சு. கரைச்சி வச்சதை அதில் ஊற்றிடலாம். எப்போயாவது இது மாதிரி சிம்பிளாக செஞ்சுருவோங்க சாப்பாடு, ரசம் சாப்பாடு, வறுவல் அது மாதிரி. ரசம் கொதி கொதி வரக்கூடாது, நுர கட்டி வரும்போது ஆஃப் பண்ணிடணும். பவுலில் மாற்றிக்கலாம். இதில் பெப்பரும் அப்புறமா கொஞ்சம் போட்டேன், வெறும் வெறும் மிளகுத்தூளும். அது வீடியோவில் வரல. ரசம் ரெடி ஆயிடுச்சு. சேமக்கிழங்கு இப்போ செவக்க வைக்கலாம். ஃப்ரைங் பேனில் போட்டேன், அது எல்லாம் ஒத்தா மாதிரி மொத்தையாக இருந்தது. எனக்கு தவாலே பழகிடுச்சு, நான் தவாலே வறுத்துட்றேன் எப்பவுமே. இதே அதில் எண்ணெய் நிறைய பிடிக்கும். அதனால் நான் தவாவில் தான் போடுவேன் மோஸ்ட்லி. அது இல்லாமல் பசங்களுக்கு ஒன்றோட ஒன்று மொத்தையானா பிடிக்காது.
அதனால் தனித்தனியாக இருக்கணும். சேமக்கிழங்குலாம் இப்போ பிடிக்காது அந்த மாதிரிலாம் அவங்களுக்கு. நான் தவாவில் வறுத்துட்றேன். எங்கள் வீட்டுக்காரருக்கு சாப்பாடு கட்டிட்டு மதியானமாக நாங்கள் இப்படி பசங்க லீவு தானே, சாப்பாடு நல்லா ரசமும் சாப்பாடு போட்டு கலந்து சூடு பண்ணிவிட்டு இது சேமக்கிழங்கு வச்சு சாப்பிடுவோம், நல்லாயிருக்கும். முன்னாடி சாப்பாடுக்கு பருப்பொடி இருக்குது, அதை போட்டு சாப்பாடு பொடி அதை போட்டு சாப்பிட்டுட்டு அப்புறம் ரசம் சாப்பாடு சேமக்கிழங்கு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். சேமக்கிழங்கு நல்லா வந்துச்சுங்க. வாங்க சாப்பிடலாம். Okay, thank you. சுட சுட சாப்பாடு, தக்காளி ரசம், சேமக்கிழங்கு எண்ணெய் பதை. Okay, thank you.